அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முக்கியமானவர் காரைக்கால் அம்மையார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சிறுவயதில் இருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இவரது கதையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் திரைப்படமாக எடுத்தனர். ஆறாம் நூற்றாண்டில் சோழர்களின் ஆட்சி காலத்தில் இவர் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. காரைக்கால் அம்மையாரின் புகழ் இந்தியா மட்டுமின்றி கடல் கடந்தும் பரவி உள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் தெற்கு கம்போடியாவில் உள்ள சிவன் கோவிலில் காரைக்கால் அம்மையார் சிலை உள்ளது. அந்த படத்தை தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறந்த சிவபக்தியான காரைக்கால் அம்மையார் திடீரென பேய் உருவமாக மாறினார். அழகிய வடிவத்தில் இருந்த காரைக்கால் அம்மையார் ஏன் பேய் வடிவம் எடுத்தார்? காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து சென்றது ஏன்? இப்படி இவரை பற்றிய பல ஆச்சரியமான தகவல்கள் உள்ளது இந்த வீடியோவில். இவரின் வியக்கத்தக்க புராண வரலாறு என்ன என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்று காரைக்கால் என்று அறியப்படக்கூடிய பகுதி அன்று காரைவனம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு வணிகர்களின் தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார் என்கிற புனிதவதி மகளாக பிறந்தார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சிறுவயதில் இருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இவரை காரைக்காலை அடுத்த நாகைப்பட்டினத்தில் உள்ள பரமதத்தர் என்ற வணிகருக்கு மணமுடித்து கொடுத்தனர். ஒரே மகள் என்பதால் காரைக்காலிலேயே வணிகம் செய்து வசிக்க வழி செய்தனர். ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்தபோது மாங்கனி வியாபாரி ஒருவர் தனது வீட்டு தோட்டத்தில் காய்த்த இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தரிடம் கொடுத்தார். இந்த மாங்கனிகளை பரமதத்தர் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். இதனை மதிய உணவில் தான் வந்து சாப்பிடுவதாக கூறினார். சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு பசியார உணவளிக்கும் புனிதவதி அன்று சாப்பாடு தயாராகாத காரணத்தால் தயிர் கலந்த சோறு அளித்து ஒரு மாங்கனியை சிவனடியாருக்கு உண்ண தந்தார். மதியம் சாப்பாட்டிற்கு வீட்டிற்கு வந்த பரமதத்தனுக்கு மீதமிருந்த ஒரு கனியை கொடுத்தார் புனிதவதி. கனி நன்றாக இருக்கவே இன்னொரு கனியையும் கேட்டார் பரமதத்தன். திகைத்து போன புனிதவதி சமையல் அறைக்கு சென்று சிவபெருமானிடம் முறையிட அவரது கையில் ஒரு மாங்கனி தோன்றியது. அதனை அறுத்து கணவருக்கு தந்தார். முந்தைய மாங்கனியை விட இது சுவையாக இருக்க காரணத்தை கேட்டார் பரமதத்தன். புனிதவதி நடந்ததை சொல்ல பரமதத்தனால் அதனை நம்ப முடியவில்லை. நீ சொல்வது உண்மையானால் இன்னொரு மாங்கனியை வரவைத்து காண்பி என்று கேட்க புனிதவதி சிவபெருமானை மீண்டும் வணங்க இன்னொரு கனி அவரது கையில் தோன்றியது. தனது மனைவி தெய்வ அருள் கொண்டவர் என்பதை அறிந்த பரமதத்தன் இதற்கு மேல் அவரை தனது மனைவியாக நடத்துவது சரியல்ல என்று உணர்ந்து அவரை விட்டு பிரிய முடிவு செய்தார்.
பின்னர் பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகர் சென்று மற்றொரு பெண்ணை மணம் முடித்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். சில காலம் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரான புனிதவதியார் என்ற பெயரையே வைத்தார். பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாடு சென்றனர். அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தனது அழகு மேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டி பெற்றார். தொடர்ந்து அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையில் அம்மையார் நடந்து சென்றார். இதனை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்க என அழைத்து நீ வேண்டுவன கேள் என்றார். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா, உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு வரப்பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடிக்கீழ் என்றும் இருக்க அருளினார். அங்கு சென்ற அம்மையார் பதினோரு பாடல்கள் கொண்ட திருப்பதிகம் பாடி இறைவனின் நிழலின் கீழ் வீற்றிருக்கலானார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான புனிதவதியார் என்னும் காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் வகையில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் நான்கு நாட்களும் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இருபத்தி ஆறு நாட்கள் என ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில் காட்சி தருவார். இறைவனே அம்மையாரை அமரச் சொல்லியதால் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் அம்மையார் ஒருவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி இறைவன் மீது முதன் முதலாக பாடல் பாடிய முதல் பெண் புலவர் காரைக்கால் அம்மையார் ஒருவரே. முக்கனிகளுள் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விழா நடைபெறுவது உலகிலேயே காரைக்காலில் மட்டும்தான். சாமிக்கு மாங்கனியுடன் பட்டு துணி சாத்தி வழிபடும் பக்தர்கள் சாமி வீதி உலாவை தொடர்ந்து தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறிய மகிழ்ச்சியில் மாங்கனிகளை வாரி இறைக்கின்றனர். முக்கியமாக இறைக்கப்படும் மாங்கனியை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவர்களுக்கு அடுத்த ஆண்டே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். உலகிலேயே சிவபெருமான் அமுதுண்ட ஒரே இடம் காரைக்கால் அம்மையார் எனும் புனிதவதியார் இல்லத்தில் மட்டுமே. சிறுவயது முதல் சிறந்த சிவபக்தியாக விளங்கிய காரைக்கால் அம்மையாரின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் அம்மையாரின் இல்லத்திற்கு உணவு வேண்டிச் செல்வார். சிவபெருமானின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் கணவர் கொடுத்தனுப்பிய இரண்டு மாங்கனிகளில் ஒன்றை தயிர் சாதத்துடன் சிவபெருமானுக்கு பரிமாறுவார். எனவேதான் மாங்கனி திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும் போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வு நடைபெறும். பக்தர்கள் பலர் சாமி ஊர்வலத்தின் போது மோர் தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்கி வருகின்றனர். சிறந்த சிவபக்தையாகவும் தமிழ் புலவர்களில் புதுமையான கவிதைகளை இயற்றிய புலவராகவும் காரைக்கால் அம்மையார் விளங்குகிறார். ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பேரரசர்கள் தங்களது இறைப்பணியை இந்தியா மட்டுமில்லாமல் கடல் கடந்து, அதாவது சோழ பேரரசு எங்கெல்லாம் ஆட்சி அமைத்ததோ அங்கெல்லாம் காரைக்கால் அம்மையாரின் சித்தாந்த நெறிகளை பரப்பி சிவ வழிபாட்டு முறைகளை பிரபலப்படுத்தி காரைக்கால் அம்மையாரின் புகழ் என்றும் அழியாதிருக்க அம்மையாரின் சிற்பங்களை வடித்து அம்மையாரின் புகழை பரப்பியுள்ளனர். அதாவது இவரது சிலை கம்போடியா நாட்டு கோவிலில் இருப்பது தமிழர்களிடையே வியப்படைய செய்துள்ளது. கம்போடியா நாட்டில் உள்ள கோவில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படும் பண்டிஸ்டி கோவில் கிழக்கு கோபுரம் உள்ள வாசலில் மேல் மாடத்தில் சிவன் நடனமாடும் காட்சியின் அருகே காரைக்கால் அம்மையார் தனது பேய் உருவில் இருப்பதை பார்க்க முடிகிறது. கணவரை பிரிந்து துறவரம் மேற்கொண்ட காரைக்கால் அம்மையார் தன்னை பேய் என்று அழைத்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அந்த உருவத்தில்தான் அவர் கம்போடியாவில் காட்சி அளிக்கிறார். மேலும் காரைக்கால் அம்மையாரின் சிறப்பை எடுத்து கூறும் வகையில் அவருடைய கையில் மாங்கனியும் உள்ளது. தமிழ் மக்களால் கடவுளாக பார்க்கப்படும் காரைக்கால் அம்மையாரை கம்போடியாவைச் சேர்ந்தவர்களும் சிறப்பித்திருப்பது பலரையும் வியப்படைய செய்துள்ளது. இதேபோல் தாய்லாந்திலும் அம்மையாரின் புகழ் கடல் கடந்து பரவியுள்ளது. அதாவது பதினோராம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை உருவாக்கப்பட்ட தாய்லாந்து நாட்டின் நினைவு சின்னமாக உள்ள ஆலயங்களில் நாட்டிய கோலத்திலான சிவபெருமான் சிலை அருகே தோலுரித்த நிலையில் பெண் உருவம் காணப்படுவதாகவும் அது காரைக்கால் அம்மையாரே என அந்த நாட்டின் துறவிகள் வணங்கி வருகின்றனர். இப்படி Malaysia, Ilangai, Burma, Thailand, Cambodia உள்ளிட்ட பல நாடுகளில் காரைக்கால் அம்மையார் புகழ் பரவி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.